Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் நாற்பத்தி ஒம்பது சிஎஃப் இருபத்தி நாலு எழுபத்தி ஆறு Jeeto Plus ஏழு அடி தொட்டி வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், தஞ்சாவூர் மாவட்ட டிஸ்ட்ரிக் வண்டி. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து சரண்டர் பண்ணி என்ஓசி கையில் கொடுத்துருவாங்க. எஃப்சி இருபத்தி நாலு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க. ஃபுல் ரெக்கார்டு எடுத்து கொடுத்துருவாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி ரெண்டு வருஷம் எஃப்சி அப்படிங்கிறதுனால பெயிண்டிங் கண்டிஷனில் பக்காவாக ஸ்டிக்கரோடு இருக்குது. டயரெல்லாம் பாருங்கள், ஒரு ஆஃப் கண்டிஷன் தான் இருக்குது. டயர் இருக்கிற கண்டிஷன் தான். மற்றபடி வண்டி வந்து தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாம் செட்டாக கொடுத்துருவாங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் engine number, chassis number, chassis weld இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியோட அனைத்து டீட்டெயிலும் நீங்கள் நேரில் செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து எடுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஜீட்டோட தொட்டியெல்லாம் பார்த்துக்கோங்க. தொட்டிலெல்லாம் எந்த டேமேஜும் இல்லை. சைடு ஆங்கிள் புதுசாக கட்டியிருக்கிறாங்க. தொட்டியோடு இருந்தது, சைடு ஆங்கிள் புதுசாக கட்டியிருக்கிறாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட விலை வந்து நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நாலு ரூபாய்க்கு மேலே மேக்ஸிமம் வண்டியோட ரேட்டு கிடைக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு மினிமம் ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். சிபில் ஸ்கோர் அதிகமாக இருந்தால் லோன் சேர்த்தியும் கிடைக்கும். அது உங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து இருக்குது. வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் நல்லா இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டியோட கிலோமீட்டர் பாருங்கள், வெறும் பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அந்தளவுக்கு ஓட்டம் இல்லை. வண்டி வந்து தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model, Jeeto plus, single owner, Thanjavur ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் விலையில் மாற்றம் இருக்கும், முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். இருபத்தி நாலு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.